ஃபவுண்டரை பற்றி நமது துப்பி தாத்தா இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பி அவர்களை பற்றி நடனமாகவும் பேச்சு மூலமும் அவரை பற்றி சில நிகழ்வுகள் கொடுக்க இருக்கின்றார்கள். இதற்கு பொறுப்பேற்று செய்பவர் சிஸ்டர் பேபி, AHM உதவி தலைமை ஆசிரியர். எனவே மாணவ செல்வங்களே, ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவர் பேராலும் இன்றைய ஃபவுண்டர் நிகழ்வை நடத்துவதற்கு, ஃபவுண்டரை பற்றிய நிகழ்வு நடத்துவதற்கு அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். First assembly prayer.
கடந்த 10 நாட்களாக நாம் ஜெயராணி அன்னையின் நவநாளை மிகவும் சிறப்போடு கொண்டாடினோம், அப்படிதானே? அதோடு எமது சபையின் பாதுகாவலர் தந்தை லூயிஸ் சவேரியன் துப்பிவி அடிகளாரின் நாம விழாவினை சிறப்பிக்கும் விதமாக அவரை பற்றி, அவருடைய இளமை பருவம், அவருடைய பணிகள், அவருடைய சேவைகள், இவை அனைத்தையும் பற்றி நாம் சிந்தித்தோம். இன்றைய நாளிலே மருத்துவ பணியில் அவர் கை வைத்தியத்தின் மூலம் எவ்வளவு புதுமைகளை செய்தார் என்பதை பற்றியும், அதே வேளையில் 2030இல் நமது இதயாவின் கனவு நனவாகும் என்ற சிந்தனையின் கருத்தோடு இதோ உங்கள் முன் சில மணி நேரம்.
சவேரியன் துப்பி அவர்களால் அக்டோபர் 16, 1844ஆம் நாளன்று இந்திய திருஅவை வரலாற்றில் நிறுவப்பட்ட முதல் பெண் துறவற சபையான புதுவை தூய இதய மரியன்னையின் பிரான்சிஸ்கன் சகோதரிகள் சபை என்பது இந்திய திருஅவைக்கும் அகில உலக திருஅவைக்கும் அளித்த மிகப்பெரிய கொடை.
இம்மண்ணின் பெண்ணிய விடுதலைக்கும் திருஅவையின் வளர்ச்சிக்கும் பெண் கல்விதான் அடிப்படை என்பதை 181 ஆண்டுகளுக்கு முன்பே ஆழ்ந்து சிந்தித்து ஓர் இறைவாக்கினருக்குரிய மாண்போடும் ஓர் ஊழியருக்குரிய தாழ்ச்சியோடும் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த மகத்தான மனிதருக்குரிய தூய்மையோடும் ஓர் இறை மனிதருக்குரிய தொலைநோக்கோடும் பயணித்தார் இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்புவி அடிகளார் அவர்கள்.
அன்னை மரியாவை போல் விரைந்து சென்று உதவும் மனப்பான்மையும், நல்ல ஆயனை போல கரிசனையோடு மனமிறங்கும் மனப்பான்மையும், ஆண்டவரின் வார்த்தையை நம்பி படகை இன்னும் ஆழத்திற்கு கொண்டு போவோம் என்ற அசைக்க முடியாத இறை நம்பிக்கையை சகோதரிகளிடம் விதைத்தார் இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பி அடிகளார்.
பெண் கல்விதான் இந்த மண்ணின் விடுதலைக்கும் மானுடத்தின் ஈடேற்றத்திற்கும் அடிப்படை என்பதை ஆழ்ந்து சிந்தித்து அதற்கு ஒரு உரு கொடுத்து வண்ண விதிமுறைகளை வகுத்தளித்து கருவாகி உருவாகி ஆலமர விழுதாகி 30 மடங்கு 60 மடங்கு 100 மடங்கு என இத்துறவர சபை பலன் தந்தது. 4 பேருடன் தொடங்கப்பட்ட இந்த சபை 4 8ஆகி 8 16ஆகி 16 400ஆகி 400 1600ஆகி பல பெருகி எண்ணிக்கை மட்டுமல்ல எண்ணங்களிலும் பன்மடங்கு பெருகி நற்செய்தி பணி, கல்வி பணி, மருத்துவ பணி, நிதி நிர்வாக பணி, உருவாக்குதல் பணி என 8 திக்கும் சென்றடைந்தது.
இவர் செய்த பணிகளில் மிகவும் சிறப்பானது மருத்துவ பணி. அன்று இருந்த காலகட்டங்களில் மருத்துவ வசதி இல்லாத காலகட்டத்தில் நம் துப்பி தந்தை அவர்கள் எளிய வீட்டு வைத்தியங்கள் மூலம் நோய்களை குணமாக்கினார். அவர் கூறிய சில வைத்திய முறைகளை நாம் இங்கு காண்போமா?
ரொம்ப நெருப்பா கொதிக்குதுங்க. ஐயோ கடவுளே, நான் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
அம்மா, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். வீட்டில் சிறிது தீனி இருந்தால் வெறும் வாணலில் விட்டு நன்கு வறுக்க வேண்டும். தீனி உருகி கொதிக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு அது அரை டம்ளராக வரும் வரை கொதிக்க விட்டு வாய்ப்பழுக்கும் சூட்டில் குழந்தைக்கு கொடுங்கள். காய்ச்சல் உடனே குறையும் அம்மா.
நீங்க குழந்தைக்கு காய்ச்சல் சரியாயிடுச்சுங்க. நன்றி ஐயா.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஐயோ அம்மா, கால் வலிக்குதே.
எங்கடா போய் விழுந்த? இவ்வளவு ரத்தமா வருது.
அம்மா, விளையாடும் போது கீழே விழுந்துட்டேம்மா.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, இவ்வளவு ரத்தம் வருது.
மகனே, பயப்பட வேண்டாம். வேலி ஓரமாக கிணத்து பூண்டு தழை என்று இருக்கிறதல்லவா, அதை எடுத்து வந்து இலையை நன்கு கழுவி விட்டு அதை நன்றாக கசக்கி காயத்தின் மீது வைக்கவும். ரத்தம் வருவது உடனே நின்றுவிடும். காயமும் விரைவில் குணமாகும்.
இப்ப எப்படிடா இருக்கு?
இப்ப பரவாயில்லம்மா.
இப்ப பரவாயில்லைங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
God bless you.
ஏம்மா பையன் இருமிட்டே இருக்கான், அவனுக்கு தெரிஞ்ச மருந்து ஏதாவது தர வேண்டியதானே?
நான் என்னங்க பண்றது? காலையில இருந்து எனக்கு தெரிஞ்ச மருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். அவனுக்கு இரும்பலே நிக்க மாட்டேங்குதுங்க.
அம்மா, நான் சொல்வதை செய்யுங்கள். துளசி இலை 5, மிளகு 3, சீரகம் சிறிதளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு சேர்த்து நன்கு தண்ணீருடன் கொதித்தவுடன் வடிகட்டி குழந்தைக்கு கொடுங்கள். உடனே குணமாகிவிடும்.
குடிடா.
வேணாமா வேணாமா.
குடிடா, குடிச்சாதான் சரியாகும்.
குடிச்சாதான் இருமல் நிற்கும்.
குடி. இப்ப எப்படிடா இருக்கு?
இப்ப பரவாயில்லம்மா, இருமல் வரல.
ஏங்க, பையனுக்கு இருமல் நின்றுச்சுங்க. நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஐயோ அம்மா, கால் வலிக்குது. என்னடா பண்ண? தண்ணியில ஆடாத ஆடாதன்னு சொன்னனே, கேட்டியா? ஐயோ வலிக்குதே. என்ன ஒரே சத்தமா இருக்கு? யார் அவ காலை பிடிச்சிட்டு இருக்கா? நைட்ல இருந்து தூங்கவே இல்லை, ஒரே கால் வலின்னு சொல்லிட்டு இருக்கா. என்ன பண்றதுனே தெரியல. அப்படியா?
அம்மா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். குளிர்காலத்தில் குழந்தைகளுக்கு ஏற்படும் சிறிய பிரச்சனைதான் இது. சிறிதளவு தேங்காய் எண்ணெயை கரண்டியில் எடுத்து அடுப்பில் வைத்து மெதுவாக சூடுபடுத்தி அதில் ஒரு பல் பூண்டை போட்டு நன்கு கொதித்தவுடன் எண்ணெயை ஆறவிட்டு காதில் 2 சொட்டு விட்டால் வலி உடனே குறைந்துவிடும் அம்மா.
ஐயோ வலிக்குதே. ஒன்றும் இல்லைப்பா, பொறுத்துக்கா. எப்படிடா இருக்கு? நீங்க இருந்ததோட பரவாயில்லம்மா. ஐயா சொன்ன வைத்தியத்தால வலி சரியா போயிடுச்சே. நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
மூலம் நம் தந்தை பல மக்களின் நோய்களை தீர்த்து வைத்தார். சகோதரிகளும் மக்களும் இவரின் பணிகளையும் வைத்திய முறைகளையும் கண்டு வியந்தனர்.
அங்கே பார், அருட்சகோதரிகள் நம் தந்தையின் அறைக்குள் நுழைகிறார்கள்.
பிரிய குமாரத்திகளே, பெண்களுக்காக, பெண்ணிய கல்விக்காக, பெண்ணிய மேன்மைக்காக தொடங்கிய இந்த பணிகள் அனைத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்வீர்கள் என்று நம்புகிறேன். அன்னை மரியாளின் அரவணைப்பும் வழிகாட்டுதலும் அருளும் என்றும் உங்களோடு இருக்கும். பிரான்சிஸ் அசிசியின் பொறுமையும் பரிவன்பும் உங்களோடு இருந்து நான் தொடங்கிய இந்த இறைபணியை அனைத்தையும் நீங்கள் தொடர்ந்து செய்து வாருங்கள்.
என்று தம் அருட்சகோதரிகளிடம் கூறிய நம் தந்தை 4
6 1874 அன்று இம்மண்ணுலக வாழ்வை விட்டு விண்ணுலகம் சென்றார்.
இவரின் அரும்பெரும் செயல்களைக் கண்ட நம் அன்னை மரியாள், புனித சூசையப்பர், பிரான்சிஸ் அசிசி அவர்களும் இவர் அரும்பெரும் செயல்களைக் கண்ட நம் அன்னை மரியாள், புனித சூசையப்பர், பிரான்சிஸ் அவர்களும் நம் தந்தை லூயிஸ் சவேரியன் துப்பியே அவர்களுக்கு விண்ணுலகில் புனிதர் பட்டம் சூட்டி மகிழ்ந்தனர். அம்மகிழ்வில் நாமும் கலந்து கொள்வோம்.
அனைவரும் இப்பொழுது நாம் இங்கு பார்த்த இந்த காட்சியானது எங்களது சபையின் முதல் பாதுகாவலர் யார் அப்படின்னா அன்னை மரியாள். இரண்டாவது பாதுகாவலர் புனித சூசை தந்தை, மூன்றாவது பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் அசிசியார். இவர்கள் மூன்று பேரும் எமது தந்தை லூயிஸ் சவேரியன் துப்பிவி அடிகளாருடைய நற்பண்புகளை எல்லாம் பார்த்து வியந்து விண்ணகத்தில் சென்றவுடனே அவருக்கு புனிதர் பட்டம் வழங்கிட்டாங்க அப்படின்னு நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் நம்புகின்றோம். அதே புனிதர் பட்டம் இந்த மண்ணுலகில் விரைவில் கிடைக்கும்படியாக அனைவரும் அமைதியாக தந்தை லூயிஸ் சவேரியன் துப்பிவி அடிகளார் அவர்களுக்காக ஜெபிப்போம். அதன் பின் நான் சொல்லக்கூடிய ஜெபத்தை அனைவரும் இணைந்து சொல்வோம். எங்கள் மீட்பரான இயேசுவே, மீட்பின் நற்செய்தியை உலகிற்கு சிறப்பாக இந்திய நாட்டிற்கு எடுத்துக் கூற இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பிவி அடிகளாரை தெரிந்து கொண்டீரே. உம்மை போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். உன்மீது அணையா அன்பும் பிறநல தொண்டில் தணியா தாகமும் கொண்டு தியாக தீபமாய் திகழ்ந்த இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பிவி அடிகளாரை நற்செய்தி பணியாளராகவும் புதுவை மரியன்னையின் தூய இதய சபை நிறுவனராகவும் ஏற்படுத்தினீர். உமது அதிமிக மகிமைக்காக இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பிவி அடிகளாரை அருளாளராக உயர்த்தும்படி உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். இயேசுவின் அன்னையாகிய மரியன்னையின் தூய இதயமே, உம் திருமகனிடமிருந்து நாங்கள் கேட்கும் இவ்வரத்தை உம் அடியாராகிய லூயிஸ் சவேரியன் துப்பிவி அடிகளாருக்கு பெற்று தந்தருளும். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே. அன்பான ஆசிரியர் பெருமக்களே, இப்பொழுது நீங்கள் அனைவரும் ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக பணியாளர்களும் அருள் சகோதரிகளும், தந்தை இன்று உங்களுக்கு ஒரு பேட்ச் கொடுக்குறாங்க. அதை ஒரு கருத்துக்காக உங்களுடைய வகுப்பு பிள்ளைகளுக்காகவும் இருக்கலாம் அல்லது உங்கள் குடும்பத்துக்காகவும் இருக்கலாம். இன்றைய நாள் முழுவதும் அணிந்து கொண்டு இறை ஊழியர் லூயிஸ் சவேரியன் துப்பி அடிகளாரிடம் ஜெபிக்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக நண்பர்களும் இங்கு வந்து பெற்றுக்கொள்ளவும். அனைத்து ஆசிரியர்களும் வந்து பெற்றுக்கொள்ளவும்.
ஸ்ட்ரைட்டாக அந்த ரெண்டு பேர் நின்னாங்கன்னா ஒரு ஃபோட்டோ வர சொல்லு. ஸ்ட்ரைட்டாக நிற்க சொல்லு. அப்படியே வந்து இங்கே எடுத்துகிட்டு அதை
உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தந்தையிடம் நீங்கள் ஜெபித்துக் கொண்டு அதை இன்றைய நாள் முழுவதும் கண்டிப்பாக அணிந்து கொள்ள வேண்டும். தந்தைக்கு விரைவில் புனிதர் பட்டம் கிடைக்க வேண்டும். அதே போல அதே வேளையில் உங்களுடைய கருத்தும் நிறைவடைய வேண்டும் என்ற ஒரு கருத்துக்காக இதை அணிந்து கொள்ளுங்கள்.
இந்த மகிழ்வின் கொண்டாட்டத்தின் நிறைவாக ஒரு சிறு நடனம்.
தந்தையே லூயி துப்புய் நீர் வாழ்க வாழ்க வாழ்கவே. உம் புகழ்தனை நாளும் பாடிடுவோம், உம் உளம்தனை என்றும் தேடிடுவோம். தந்தையே லூயி துப்புய் நீர் வாழ்க வாழ்க வாழ்கவே. உம் புகழ்தனை நாளும் பாடிடுவோம், உம் உளம்தனை என்றும் தேடிடுவோம். இறையரசே உம் கனவு, இறைபணியே உம் வாழ்வு. இறையரசே உம் கனவு, இறைபணியே உம் வாழ்வு. இறை உள்ளம் நிறைவேற்றி என்றும் இறைவனில் மகிழ்ந்திருந்தீர். உம் பாதை வழிதனிலே சபை பயணம் தொடர்கின்றதே. இறை உள்ளம் நிறைவேற்றி என்றும் இறைவனில் மகிழ்ந்திருந்தீர். உம் பாதை வழிதனிலே சபை பயணம் தொடர்கின்றதே. எளிமை துறவுவும் அடையாளம், எளிமை துறவுவும் அடையாளம், அதை ஏற்று அமைப்போம் வருங்காலம். இறையரசே உம் கனவு, இறைபணியே உம் வாழ்வு. இறையரசே உம் கனவு, இறைபணியே உம் வாழ்வு.
பெண் கல்வி வளர்த்திடவே எணிப்படியாய் எமை அழைத்தாய். கன்னிமரியின் இதயத்திலே எம் வாழ்வை ஒளிரச் செய்தாய். தந்தையலூயித்துப்புய் நீர் வாழ்க வாழ்க வாழ்கவே. உம் புகழ்தனை நாளும் பாடிடுவோம், உம் உளம்தனை என்றும் தேடிடுவோம். தந்தையலூயித்துப்புய் நீர் வாழ்க வாழ்க வாழ்கவே. உம் புகழ்தனை நாளும் பாடிடுவோம், உம் உளம்தனை என்றும் தேடிடுவோம். இறையரசே உம் கனவு, இறைப்பணியே உம் வாழ்வு. இறையரசே உம் கனவு, இறைப்பணியே உம் வாழ்வு.
என்னுடைய உயிரோவியம் டேப்லோ ரொம்ப புதுவிதமாக உயிரோவியம் டேப்லோவாக நமக்கு செய்து காண்பித்தார்கள். ரொம்ப நல்லா இருந்ததாப்பா? சவுண்டு வரல. என்ன மனசுல பதிந்தது? 2 ஸ்டூடெண்ட்ஸ் எம்சி கொடுத்தாங்க. அவர் செஞ்ச மருத்துவ பணிகளை பற்றி எம்சி பண்ணாங்க. சிஸ்டர் சொன்னாங்க. இதெல்லாம் எதை காட்டுது மாணவ செல்வங்களே அப்படின்னா, உலக தலைவர்கள் எல்லாருக்குமே நம்ம விழா கொண்டாடுறோம். அவங்களுடைய பிறந்த நாள், இறந்த நாள் இதை நினச்சி பார்த்து நம்ம அவங்களுக்கு அஞ்சலி செலுத்துவோம், சரிங்களா? உலக நாட்டுக்காக உழைத்து மரித்தவர்கள்லாம். அதில் ஒருவர் நம்மளுடைய லூயிஸ் சவேரியன் துப்பி நாட்டுக்காக மற்ற பிற நாட்டிலேருந்து நம்ம நாட்டிற்கு வந்து தன்னை முழுமையாக வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டாலும் எத்தனை நாட்கள் இவருக்கு விழா எடுக்கின்ற பார்த்தீங்களா? 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23. How many days? இதான் இறைவன் அவருக்கு கொடுக்கக்கூடிய மகிமை. இறைவன் அவரை நமது மூலமாக எப்படி சிறப்பிக்கின்றார் பாருங்கள். அதற்கு அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை தான் சாட்சி. அவர் செய்த பணிகள், அவர் செய்த பணிகள் தான் சாட்சி. இன்று இந்த அளவுக்கு இங்க நமது பள்ளியில் மட்டுமல்ல, இதே போல பல பள்ளிகளில், எங்களுடைய சபையில் உள்ள எல்லா பள்ளிகளிலும் இதே போல இத்தனை நாட்கள் 18ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை அவருக்கு அவருடைய பணிகளை பற்றி பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். விழா என்பது சும்மா அப்படியே மேலோட்டமாக உள்ளதல்ல. இது எல்லாம் நமது மனதில் பதிய வேண்டும். நமக்கு நல்ல தாக்கங்களை ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய எண்ணங்களில் நல்ல தாக்கங்களை ஏற்படுத்த வேண்டும். நல்ல தாக்கங்களை ஏற்படுத்த வேண்டும். அவருக்கு எப்படி இருந்தது? எது நடந்தாலும் இறைவன் என்னை பார்த்துக் கொள்வார் என்ற ஒரு பராமரிப்பில் அவர் அதிகமான நம்பிக்கை வைத்து தன் நாட்டுக்கே போகாமல் செஞ்சார். அதனால் அவரை பற்றிய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக டேப்லோ மூலம் உயிரோவியமாக நமக்கு செய்து காண்பித்தார்கள். அதோடு இறையரசே உன் கனவு, இறைபணியே வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சூப்பராக டான்ஸ் ஆடி காட்டினாங்க நம்மளுடைய மாணவ செல்வங்கள். இதற்கு முக்கிய பொறுப்பெடுத்து இதை செய்தவர்கள் நமது உதவி தலைமை ஆசிரியர் சிஸ்டர் பேபி மற்றும் அவர்களோடு சில ஆசிரியர்களும் இணைந்து இதை அருமையாக செய்து காட்டியிருக்கின்றார்கள். இறைவன் அவரை நம் அனைவரும் நம் மூலமாக மகிமைப்படுத்தி இருக்கிறார். அவருடைய பணிகளை வெளிக்கொணர்ந்து கொண்டே இருக்கின்றார். அதனால் அவர்களை வாழ்த்துவோம், பாராட்டுவோம். மீண்டும் ஒரு முறை பலத்த கரவொலி எழுப்பி நமது நன்றியையும் இதயபூர்வமான நன்றியையும் வாழ்த்துக்களையும் அனைவர் பேராலும் சமர்ப்பிக்கின்றோம், பாராட்டுகின்றோம். Thank you, thank you, thank you.